This video sponsored by School of Business Organisation. இந்த வீடியோவை வழங்குபவர்கள் School of Business Organisation. Online job, part time job.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
நாம் இப்போ கூகுளில் போயிட்டு கூகுள் chrome ப்ரௌசரை எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். கூகுள் chrome browser தனியாக ஓப்பன் பண்ணி கூட ஓப்பன் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா டைரெக்டாக நம்ம கூகுளில் போயிட்டு சர்ச் பண்ணி அதிலேருந்து பண்ணிக்கலாம். இப்போ கூகுளிலேருந்து நம்ம சர்ச் பண்ணி கூகுள் ப்ரௌசருக்குள்ளே போக போகிறோம். கூகுளில் சர்ச் பண்ணியாச்சு, கூகுள்னு நமக்கு வந்துருச்சு. இந்த கூகுள் அப்படிங்கிறத நம்ம கிளிக் பண்ணோம் அப்படின்னா கூகுள் ப்ரௌசருக்குள்ளே போகிற ஆப்ஷன் நமக்கு வரும். அதிலேருந்து நம்ம அந்த ஆப்ஷன்ஸ் எல்லாம் போயிட்டு என்ன இருக்குது அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னாக சர்ச் பண்ணி பார்த்து நம்ம அதெல்லாம் யூஸ் பண்ணி பார்த்துக்கலாம். அடுத்து வந்து கூகுள் ப்ரௌசருக்குள்ளே நம்ம போகலாம். ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா இந்த மாதிரி கூகுள் ப்ரௌசர் ஓப்பன் ஆகிடும். இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு டாப் ரைட் சைடு கார்னரில் மேலே 3 டாட் இருக்குது. அந்த டாட்டை கிளிக் பண்ணோம் அப்படின்னோம்னா அதில் இருக்கிற கூகுள் chrome ப்ரௌசரில் என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். டைரெக்டாக நம்ம கூகுள் குரோமை ஓப்பன் பண்ணியும் பண்ணலாம். இல்லை நம்ம கூகுள் சர்ச் பாக்ஸ்குள்ளே போயிட்டு பண்ணும்போது அது எப்படிங்கிறது ஒரு சில டவுட்லாம் நமக்கு இருக்கும். அதனால் வந்து நம்ம கூகுள் chrome ப்ரௌசரை இப்படி ஓப்பன் பண்ணலாம். அந்த 3 கிளிக்கப் பண்ணோம் அப்படின்னா இந்த மாதிரி நமக்கு ஆப்ஷன்ஸ் கிடைக்கும். பாருங்க, கூகுள் chrome browser அப்படின்னு வந்துருச்சு. அதை கிளிக் பண்ணிட்டோம் அப்படின்னா உள்ள நெக்ஸ்ட் ஆப்ஷனுக்கு போயிடலாம். இதில் வந்து நமக்கு history, data clear, already use பண்ணியிருக்கிறோம் இல்லையா, அந்த பேஜ் எல்லாமே டிலீட் பண்ணுறதுனா கூட இதுலேயும் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ப்ரௌசரில் உள்ளே போய் பார்க்கலாம் என்ன இருக்குன்ட்டு. ப்ரௌசர் இப்போ ஓப்பன் ஆயிடுச்சு நமக்கு. கூகுள் பிரவ்சர் ஓப்பன் ஆயிடுச்சு. எப்படி ஓப்பன் ஆயிடுச்சுன்னு தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரைட் சைடு கார்னரில் பாருங்கள், ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே ஒரு சர்ச் பாக்ஸ் இருக்கும். சர்ச் பாக்ஸ் பக்கத்தில் ஒரு ப்ளஸ் சிம்பிள் இருக்கும். அந்த ப்ளஸ் சிம்பிளுக்கு பக்கத்தில் ஒரு சின்ன கட்டமாக ஒன்று இருக்கும். அதுக்கு பக்கத்தில் ஒரு 3 டாட் இருக்கும். இந்த மாதிரி இருந்தது அப்படின்னா கூகுள் பிரவ்சர் ஓப்பனில் இருக்குது அப்படின்னு அர்த்தம். இப்போ நம்ம வந்து ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே அந்த கட்டம் கிளிக் பண்ணோம் அப்படின்னா ப்ரௌசரில் நம்ம எத்தனை பேஜ் ஓப்பன் பண்ணிக்கிறோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம்.
அடுத்தது வந்து 3 டாட்டா கிளிக் பண்ணோம்னா அதில் இருக்கிற செட்டிங்ஸ் என்ன இருக்கிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு பக்கத்தில் இருக்கிற ப்ளஸ்ஸு சிம்பிளை கிளிக் பண்ணோம்னா அடிஷ்னல் பேஜை உருவாக்கிக்கலாம். ஒரே ஒரு கூகுள் ப்ரௌசர் மட்டும் chrome மட்டும் வச்சுருப்போம். அதில் இன்னொரு பேஜ் அடிஷ்னலாக நம்ம ஒரு வேறு ஒரு வெப்சைட்டை சர்ச் பண்ணோம் அப்படின்னா அதை போய் கிளிக் பண்ணோம்னா இன்னொரு பேஜ் ஓப்பன் ஆகும். அடுத்து அந்த பேஜ் எல்லாம் என்ன செட்டிங்ஸ் இருக்குது அதெல்லாம் நம்ம போய் கிளியர் எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பேஜ் இருக்குது, அந்த பேஜ் அதில் இருக்கிற டேட்டாவை பூரா கிளியர் பண்ணணும் அப்படின்னா இந்த டேட்டா கிளியர் இருக்குது, அதில் செட்டிங்ஸ் இருக்குது, அந்த செட்டிங்ஸ் எல்லாமே நம்ம போய் மாடிஃபை பண்ணிக்கலாம் நமக்கு தேவையான தகுந்த மாதிரி. Thank you நம்பருக்கு. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.